அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நாலு, அதிலே வசனம் சொல்லுகிறது, வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆமென். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, வெண்கல கதவுகளை உனக்காக உடைப்பேன். ஆமென். உங்களுக்காக உடைக்க முடியாத சில பொக்கிஷ நன்மைகளை கர்த்தர் இன்று உடைப்பார். திறக்க முடியாத காரியங்களை இன்று கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். ஆமென். இருப்பு தாழ்பாள்களை முறித்து, டாப்பா போட்டிருக்காங்களா, அந்த இருப்பு டாப்பாவை அப்படி முறிக்கிறாராம். ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கென வெண்கல கதவுகளை உடைப்பேன், இருப்பு தாழ்பாள்களை முறிப்பேன். ஆமென். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கும் புதையல்கள். ஆமென். அப்ப தேவன் உங்களுக்காக சில நன்மைகளை ஆழத்தில் வைத்திருக்கிறார். அந்த அந்தகாரத்தில் இருக்கும் புதையல்கள், பொக்கிஷங்களை உங்களுக்கென வைத்திருக்கிறாரே. கர்த்தர் உங்களுக்கென ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கென நான் உன்னிடத்தில் கொண்டு வருவேன். ஆமென். என் ஆசீர்வாதத்திற்கு தடை இருக்கிறது பிரதர். பிரதர் ஒரு பெரிய லேண்ட் அதை விற்க முடியலையே பிரதர். பிரதர் இந்த பணம் வர மாதிரி இருக்கு, ஆனா வர மாட்டேங்குதே பிரதர். எல்லாம் கைகுடி வர மாதிரி இருக்கு, ஆனா இந்த ஒரு பிரச்சனை வந்து தடையா வந்து நிக்குதே. நீங்க ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கென நான் வெண்கல கதவுகளை உடைப்பேன். ஆமென். தடையாய் நிற்கிற காரியங்களை கர்த்தர் தகர்த்தெறிவார். தகர்த்தெறிந்து என்ன செய்வார்? ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் கொடுப்பார். கிஃப்ட். ஆமென். பொக்கிஷங்கள் கர்த்தர் செய்வார். ஆமென். நீங்க அதற்காக எதுவும் செய்யவில்லை, தேவன் உங்களுக்கென அவைகளை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் உங்களை அவர் நேசிக்கிறார். ஆமென். ஒரு கிஃப்டை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம்னா என்னன்னா, நம்ம அவங்கள நேசிக்கிறதை காண்பிக்கிறோம். சில பேர் பாருங்க, கிஃப்டே வாங்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களா நீங்க இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஹெவன்லி கிஃப்ட் கொடுக்கிறார். எதிர்பார்த்திராத நன்மைகள், எதிர்பார்த்திராத பொருளாதார அற்புதங்கள். ஆமென். நான் நான் பேசும் பொழுதே நான் என் ஆவியிலே உணர்கிறதை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். தேவன் உங்கள் கடனை ரத்து செய்கிறார். ஆமென். கடன்கள் ரத்து செய்யப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
அதிகாரிகளின் கண்களிலே தயவு கிடைக்கும். பேங்க் லோன் நீங்க ஒருவேளை மாட்டிட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் அதிகாரிகளின் கண்களிலே தயவு கிடைக்க செய்வார். இது அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட், ஆனா நான் ப்ரொஃபட்டிக்கா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு என்னதை செய்வார். ஆமென். எனவே இன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கென கர்த்தர் கடினமான காரியங்களை உடைப்பார், இருப்பு தாழ்பாள்களை முறித்து. அப்போ பாதை இல்லை, வழி இல்லை, ஆண்டவர் வழி உண்டு பண்ணுவார், கதவுகளை திறப்பார். இயேசுவின் நாமத்தினாலே திறந்து என்ன செய்வார்? அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப கர்த்தர் இன்று உங்களுக்காக கிரியை செய்து பொக்கிஷங்களையும் புதையல்களையும் நீங்கள் பெறும்படியாய் செய்வார். அவருடைய நன்மையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.